ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சாமுண்டீஸ்வரி கார்த்திகிட்ட சொல்லிடுறாங்க, இனிமேட்டு நீ ரேவதி ரூமில் தூங்கக்கூடாது, ஹாலில் தான் தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே கார்த்தியும் எல்லா கண்டிஷனுக்குமே ஓகே சொல்லிடுறாங்க. அப்போ சந்திரா வந்து மனசில் நினைக்கிறாங்க, என்னது இது, இவன் எல்லா கண்டிஷனுக்குமே ஓகே சொல்கிறானா, பின்னாடி ஏதோ பெரிய வேலை பண்ண போறான்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. இந்த சைடு ரேவதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, அவர் வந்து என்னோட புருஷன், என்னோட புருஷன் என்னோட ரூமில் தங்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இங்கே இருக்கிற யாருக்குமே உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பார் ரேவதி, நான் போட்ட கண்டிஷனுக்கெல்லாம் இவன் ஒத்துக்கிட்டானா இந்த வீட்டில் இருக்கலாம், அப்படி இல்லைனா இந்த வீட்டை விட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, நான் எல்லாத்துக்குமே ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம ரேவதி வந்து கார்த்தியை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. எனக்காக இவன் ரொம்பவே கஷ்டப்படுறானே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணும்போது நம்ம கார்த்தி வந்து ஹாலில் தான் தூங்குறாங்க. அப்போ சந்திரா வந்து உட்காந்துருப்பாங்க. சந்திரா எதுக்காக இப்படி உட்காந்துருக்கா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மயிலும் ராஜராஜனும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. எப்படியாவது சின்னத்தைய இங்கேருந்து ஓட விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாவுக்கு ஒரு சில பயத்தெல்லாம் காட்டி அவங்கள ரூம்குள்ளேயே அமுச்சு வச்சிடுறாங்க. அப்போ நம்ம கார்த்தி வந்து ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம ரேவதி கார்த்தியை தான் பார்க்குறாங்க. எனக்காக இவன் எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ராஜா உன் மடியில நான் படுத்துக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து கார்த்தியோட மடியில படுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சாமுண்டீஸ்வரி டக்குன்னு ஹாலுக்கு வராங்க. ரேவதி கார்த்திகிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து சாமுண்டீஸ்வரி செம்மையா கோவப்படுறாங்க. ரேவதி உன்னை யார் இங்க வர சொன்னா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கத்துறாங்க. சாமுண்டீஸ்வரி கத்துறதை பார்த்துட்டு அங்க இருக்கிற எல்லாருமே வெளியில வந்து பாக்குறாங்க. எதுக்காக அத்தை இப்படி கத்திட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தா ரேவதி கார்த்தி ரெண்டு பேருமே ஒன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மயில் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கேட்கறாங்க, என்ன சித்த எதுக்காக இப்படி கத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ரேவதிக்கு என்ன தைரியம் இருந்தா இப்படி இவன் கூட உட்காந்து கொஞ்சம் கோலாவிக்கிட்டு இருப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, இந்த பாருமா, இவர் என்னோட புருஷன், என் புருஷன் கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, இந்த வீட்டில் அவன் வேலைக்காரன் தான், வேலைக்காரன் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ராஜராஜன் சொல்றாங்க, ஈஸ்வரி நீ பண்றது ரொம்பவே தப்பு, என்னதான் இருந்தாலும் நீ ரேவதியை இப்படி இல்லாம பேசுவ அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாருங்க, நான் போட்ட கண்டிஷன் அப்படி, இவன் வேலைக்காரனா மட்டும்தான் இந்த வீட்டுல இருக்கணும், அதை தவிர்த்து ரேவதிக்கு புருஷனாலாம் இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, அதெல்லாம் 6 மாசத்துக்கு அப்புறம் கோர்ட் என்ன முடிவு பண்ணுதோ அப்ப பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்தி சொல்றாங்க, ரேவதி நீ போயிட்டு உன்னோட ரூம்ல தூங்கு, இதனால எந்த ஒரு பிரச்சனையும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட ராஜராஜன் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, ஈஸ்வரி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தானே இருந்தாங்க, நீ என்னமோ பார்த்ததை பார்க்காதது மாதிரி இப்படி கத்துற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, எனக்கு என் வீட்டுல இப்படியெல்லாம் இருக்கிறது சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி ஓவரா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, மாமா விடுங்க மாமா, அத்தைக்கு நம்ம எல்லா உண்மையும் நிரூபிச்சிட்டோம்னா இதெல்லாம் நினைச்சு அத்தை பின்னாடி வருத்தப்பட தான் போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, நீ என்ன உண்மையடா நிரூபிப்ப, நீ ஆரம்பத்துல இருந்து இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்க, நான் உண்மையை நிரூபிக்க போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஸ்டெப்பும் நீ எடுத்த மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இதை கேட்ட கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எந்த குடும்பத்தை எதிரியாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த குடும்பம் தான் உங்களுக்கு ரொம்பவே உதவி பண்ணியிருக்கா அப்படின்ற உணர்ற காலம் கூடிய சீக்கிரத்திலே வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சந்திரா வந்து மனசுல ஒரு வித பயத்தோட இருக்காங்க. என்னது இது, இவன் எதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான், இவன் ஏதோ பிளான் பண்ணி அக்கா மனசை மாத்துறதுக்கு பாக்குறான், அதுக்கு நம்ம இடமே கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சந்திரா ஒரு பக்கம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம கார்த்திக் வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, ரேவதி நீ எதுக்குமே கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. கார்த்தி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காரு, சீக்கிரமா இதுக்கான ஒரு முடிவு கட்டணும், நம்ம ரேவதி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மயில் கிட்ட சொல்றாங்க. மயில், நம்ம போயிட்டு அந்த கான்ஸ்டபிள் பொண்ணுக்கிட்ட இன்னும் வேற ஏதாவது விசாரிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டபிள் வீட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்க அப்பா இறந்து போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட எதுவும் சொன்னாரா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, எதுவுமே இல்லை, ஆனா உங்க போன்ல ஒரு ஆதாரம் இருக்குன்னு தான் சொன்னாங்க, அந்த போனும் இப்ப இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, சரிம்மா உங்க அப்பா வேற யாரு கூடயாவது ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காரா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அந்த பொண்ணு சொல்றான், ஆமா எங்க அப்பா டியூட்டியில இருக்கும்போது ஒருத்தவங்க கூட பழக்கத்துல இருந்தாங்க, அவங்க கிட்ட மேபி எல்லா உண்மையுமே அவங்க சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட கார்த்திக் வந்து அவங்களோட அட்ரஸ் இருந்தா எங்களுக்கு கொடுங்களேன், நாங்க போய் பாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அந்த பொண்ணு அவங்களோட அட்ரஸையும் கொடுத்துட்றாங்க. நம்ம கார்த்தி மயில் ரெண்டு பேருமே எப்படியாவது அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தேடி போய்கிட்டு இருக்காங்க. அந்த கான்ஸ்டபிள் தொடர்புல இருந்த லேடி பேரு பரமேஸ்வரி. அவங்க வீடையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க கிட்ட போயிட்டு ஏதாவது விசாரிப்போம்னு சொல்லிட்டு காலிங் பெல் அமுக்குறாங்க. அப்போ அந்த லேடி கதவை திறக்கிறாங்க. அப்போ கார்த்தி மயில் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு நீங்க யார் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, நான் பரமேஸ்வரி பாட்டியோட பேரன், உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா தம்பி என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ நம்ம கார்த்தி வந்து சொல்றாங்க, நீங்க சண்முகத்தோட தொடர்புல இருக்கும்போது அவர் ஏதாவது ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொன்னாரா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ அந்த லேடி யோசிச்சு பார்க்குறாங்க, ஆமா இவர் முக்கியமான ஒரு கேஸை பத்தி நம்ம கிட்ட சொல்லியிருந்தாரு, அதை பத்தி தான் இவங்க விசாரிக்கிறாங்க போல, சாமுண்டேஸ்வரியோட அம்மா கதை முடிஞ்சதுக்கு காரணம் பரமேஸ்வரி பாட்டி தான் சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க கிடையாது, அந்த முத்துவேல் குடும்பம் தான் காரணம், இதை பத்தி தான் இவங்க கேட்க வந்திருக்காங்க போல அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி ரொம்பவே டீப்பா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கார்த்தி கேட்குறாங்க, என்னம்மா நாங்க என்ன கேட்க வந்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அந்த லேடி சொல்றாங்க, நீங்க தெளிவா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க கார்த்தி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. அப்போ அந்த லேடி சொல்றாங்க, நீங்க சொல்ற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும், அவர் என்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சாமுண்டேஸ்வரியோட அம்மாவை விஷத்தை வச்சுதான் கொலை பண்ணாங்க, அது வேற யாரும் இல்லை முத்துவேல் தான், அவர் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கூட வெளியில கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே காசை கொடுத்து அமுக்கிட்டாரு, ஆனா அந்த பாவம் என்னை விடாம துரத்துது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்கிட்ட நிறைய தடவை சொல்லி புலம்பியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே கார்த்திக் வந்து பயங்கர சந்தோஷமாயிடுது. நல்ல வேளை உங்ககிட்டயாவது இந்த விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த லேடி சொல்றாங்க, அவர் எல்லாத்தையுமே ஒரு ஆதாரமா போன்ல தான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தாங்க, ஆனா அந்த போன் எங்க இருக்குன்னே தெரியல, இப்போ மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்தி சொல்றாங்க, உங்களுக்கு தான் எல்லா உண்மையும் தெரியும்ல, நீங்க வந்து என் அத்தை கிட்ட எல்லா உண்மையும் சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும், இதனால எங்க ரெண்டு குடும்பத்திலயும் ரொம்பவே பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அந்த லேடி சொல்றாங்க, இல்லைப்பா, நான் இப்போ உண்மையை சொல்கிறனால என்னோட உயிருக்கு எதுவும் ஆபத்து வந்துருமான்னு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. ஏன்னா அந்த முத்துவேல் ரொம்பவே மோசமானவன். அப்போவே வந்து இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ரொம்பவே மிரட்டினான். அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையை சாமுண்டீஸ்வரி கிட்ட நான் ஒப்படைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னவரோட நிலைமை என்ன ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அவரை இப்படி சுட்டு கொன்னுட்டாங்க. அப்புறம் என்னோட நிலைமை என்ன ஆகுன்றதை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்தி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. நீங்கள் எங்கள் அத்தை கிட்ட மட்டும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற உண்மையை தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா போதும், எங்கள் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த லேடியும் கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ப்ளீஸ் எங்களுக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் குடும்பம்லாம் நல்லா இருக்கும். ஒரு குடும்பத்தை வாழ வச்ச நன்மை உங்களுக்கு கிடைக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அந்த லேடியும் சரி நான் எல்லா உண்மையும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி வந்து மயில் கிட்ட சொல்கிறாங்க, எப்படியோ நம்ம இந்த லேடியை உண்மையை சொல்ல வைக்க வச்சாச்சு, நம்ம அத்தை வந்து நம்புவாங்களா என்னன்றது தான் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி மயில் சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, கண்டிப்பாக நம்புவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த லேடியை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சந்திராக்கு இங்கே மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. இவன் ஏதோ ஒரு வேலை பண்ண போகிறான், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, இது பேசாமல் காளியம்மா கிட்ட போய் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாவை தேடி போகிறாங்க. காளியம்மா கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இது மாதிரி எங்கள் அக்கா போட்ட கண்டிஷன் எல்லாத்துக்குமே கார்த்தி வந்து ஓகே சொல்லியிருக்கான், ஆனால் இதுக்கு பின்னாடி அவன் ஏதோ ஒரு பெரிய வேலை பண்ண போறான்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது கேட்ட காளியம்மா வந்து சொல்கிறாங்க, ஆமா சந்திரா, நீ யோசிக்கிறதும் கரெக்டு தான், அவன் எந்த நேரம் என்ன பண்ணுவான்ட்டு நம்மளால யோசிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம மயில் கார்த்தி ரெண்டு பேரையும் தான் காட்டிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் வந்து மயில் கிட்ட சொல்கிறாங்க, நம்ம எப்படியாவது இந்த லேடியை தேடி கண்டுபிடிச்ச விஷயத்த யாருக்கு தெரியாத மாதிரி பார்த்துக்கணும், ஏன்னா கண்டிப்பாக இது முத்துவேலுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த லேடியோட உயிருக்கே ஆபத்தாக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அந்த மயில் சொல்கிறாங்க, ஆமா கார்த்தி நீ சொல்றது கரெக்டு தான், நம்மளால அந்த லேடியோட உயிர் போயிடக்கூடாதுப்பா, ஏற்கனவே அந்த கான்ஸ்டபிளை வந்து சுட்டு கொன்னுட்டாங்க, இப்போ இந்த லேடியும் நம்மளுக்காக எல்லா ஆதாரத்தையுமே சொல்ல போறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா இவங்களையும் உயிரோட விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்திக் வந்து சொல்றாங்க, இல்ல மயில் அந்த மாதிரிலாம் ஆக நான் விட மாட்டேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ சீக்கிரம் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கார்த்தி எல்லா உண்மையும் நிரூபிச்சிட்டாங்கன்னா சூப்பராக தான் இருக்கும். அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.